ஷைத்தான் ஒரு மனிதனை அழிக்க நினைச்சால் அவனை அழ் அறிவை விட்டு தூரமாக்குவான். அறிவு நாங்க நினைக்கிற அறிவு அல்ல. விஞ்ஞான புத்தகத்தை படிக்கணும், அந்த புத்தகத்தை படிக்கணும், ஓ லெவல் பாஸ் ஆகணும், ஏ லெவல் பாஸ் ஆகணும். அறிவு என்பதே ஒழுக்கம் தான். இன்று ஒரு புள்ள ஏ லெவல்ல இவ்வளோ உயர்ந்த தர சித்தி அடைஞ்சு நல்ல யூனிவர்சிட்டி போய் நல்ல தரம வழியாக இருக்குது. ஆனால் அதே பிள்ளையோட ஒழுக்கத்தை டெஸ்ட் பண்ணி பார்த்தால் அந்த பிள்ளையோட ஒழுக்கம் ஜீரோ என்றால் இந்த கல்வியால், அந்த பேப்பர் குவாலிஃபிகேஷனால பேப் இந்த கல்வியால என்ன பிரயோசனம் இருக்குது? அல்லாட்ட போய் இந்த கல்வியை கொடுத்து என்னத்தை வாங்க போறீங்க நீங்க? இதை நான் கல்விக்கு எதிராக பேசவில்லை. கல்வியை விட ஒழு ஒழுக்கம் முக்கியமானது. கல்வியை விட ஒழுக்கம் முக்கியமானது. நாளைக்கு அல்லாஹ் தாலா இந்த கேள்வியை கேட்க மாட்டான், நீ ஏ லெவல் பாஸ் பண்ணியா, ஓ லெவல் பாஸ் பண்ணியா, டிகிரி எடுத்தியா, அல்லாஹ் இந்த கேள்வி கேட்க மாட்டான். நீங்க நாங்க உலகத்தை விளங்குறதுக்காக, உலகத்துல தொழிலுக்காக, அல்ல ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்க படிக்கிறீங்க, அதுல படிக்கணும், அதுல தவறு கிடையாது. ஆனால் இதுதான் அடிப்படை நோக்கம் என்று யாராவது நினைத்தால் ஒழுக்கம் பரவாயில்லை. புள்ள என்ன செய்யுது? காலையில தொழுகையும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஆறு மணிக்கு உம்மா எழுப்பி விடுறாங்க. புள்ள என்ன சாப்பிட்டு டீயை குடிச்சிட்டு ஓடி போகுது. போயிட்டு திரும்ப ரெண்டு மூணு மணிக்கு வருது. வந்தா டயர்ட்ல தூங்குது, சுபுகும் இல்லை, லொஹரும் இல்லை. இப்படி ஒரு கல்வியை கற்றி என்ன பிரயோசனம்? அல்லாஹ் நாளைக்கு முதலாவது கியாமத்து நாளையில நீ சயின்ஸ்ல என்ன ரிசல்ட்ஸ் உனக்கு, உனக்கு ஓலவல் என்ன ரிசல்ட்ஸ், இதே அல்லாஹ் கேட்பான். முதலாவது நாளை மறுமையில கேட்க போற எதை பத்தி அல்லாஹ் கேட்பான்? தொழுகை பத்தி. அப்ப சுபுவும் இல்லை லொஹரும் இல்லை என்றால் அந்த கல்வியால் என்ன பிரயோசனம்? அப்ப எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டிய அடிப்படையான அம்சம் என்னவென்றால் அல் ஜஹில், அறியாமை. ஷைத்தான் எங்களை தூரமாக்குறான். நான் முத தஃசீர் படித்தேன், இப்ப படிக்க இயலாது. படிக்க ஷைத்தான் விடுறான் இல்லை. ஏன் இந்த Quran தஃசீர்களும் இந்த ஹதீஸ்களும் மௌலைமார்களுக்கு மட்டுமா? இல்லை. அரபு மதரசாக்கு போனா தான் புகாரியை பெரட்டணும், முஸ்லீமை பெரட்டணும், திர்மிதி, நசா, இப்னு மாஜா, அபூதாவுத், தாரகுத்னி, தபரானி, பைஹகி இப்படியெல்லாம் பெரட்டணும். அரபு மதரசாக்கு போனா தானா? அப்ப அரபு மதரசாவுல படிக்கிறவங்க மட்டுமா அல்லாஹ்வுடைய தூதருடைய ஹதீஸை படிக்கணும்? இல்ல, படிங்க. இன்று ஏராளமான வசதிகள் இருக்குது, ஹதீஸை படிங்க, தஃசீர் இருக்குது. Quran ஐ முழுமையா நாங்க யார் எத்தனை பேர் படிச்சு முடிச்சிருக்கிறோம்? முழுமையா தர்ஜமாவை எத்தனை பேர் படிச்சு முடிச்சிருக்கிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, இது எங்க ஷைத்தான் எங்களை வச்சிருக்கிறான் தெரியுமா? அல்லாஹ் தெரியாது. கலாம் அல்லாஹ்வுடைய Quran ல இருக்கிற சூறாக்கள், அதுல இருக்கிற தர்ஜமா, தஃசீர் தெரியாது. இது அறியாமை. நான் என்ன ரப்ப அறியாமைக்கிறது தான் உலகத்துல பெரிய அறியாமை. அந்த அறியாமை தான் உண்ட அழிவுக்கு ஆரம்ப நிலை. நாங்க வேற என்னமோ நினைச்சு வச்சிருக்கிறோம். என்ன இதனால அழிவு, இதனால அழிவு. முதலாவது உண்ட உள்ளம் அது.